வணக்கம், Empower Trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாட்டு சம்மந்தப்பட்ட ஒரு அருமையான தகவல். அதாவது விராலிமலையில் மிக முக்கியமான ஒரு பகுதியில் தான் இந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த இடம் வந்து சரியாக எங்கே அமைஞ்சிருக்கிறது, அதோட விலை என்ன என்பது பற்றிய தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. விராலிமலையில் தார் ரோட்லேருந்து, அதாவது பைபாஸ்லேருந்து, திருச்சி மதுரை பைபாஸ்லேருந்து பக்கமாக நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறோம், நம்ம வந்து ஒரு பிளாட்டை வந்து வாங்கி ஒரு வீடு கட்ட விரும்புகிறோம், அல்லது வந்து ஒரு சின்னதாக சிறியதாக ஒரு கம்பெனி வந்து நீங்கள் வந்து ரன் பண்ணுறதுக்காக ஃபியூச்சரில் அது போல் ஒரு பிளான் இருக்குது, இந்த விராலிமலை பகுதியில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா இந்த இடம், இந்த பிளாட் அமைந்திருக்கக்கூடிய அந்த லொக்கேஷன் வந்து சன்மார் மற்றும் டி.வி.எஸ் இந்த இரண்டு கம்பெனிகளுக்கு பின்பகுதியிலே நாங்கள் அமைஞ்சிருக்கிறது. அந்த சன்மார் பக்கத்தில் சைடில் வந்து ஒரு ரோடு போகும். அதாவது விராலிமலையிலேருந்து நம்ம திருச்சி பக்கம் வரும்போது லெஃப்ட் சைடு வந்து ஒரு தார் ரோடு போகும் உள்ள. அந்த தார் ரோட்டில் போனோம் அப்படின்னா நமக்கு பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க வரும் அந்த இடத்துக்கு. தார் ரோட்லேருந்து முதல் பிளாட்டே இந்த பிளாட்டுங்க. வடக்கு திசை பார்த்தது 2400 சதுரடிகள் கொண்ட பிளாட்டு. இந்த பிளாட் வந்து ரீசேல் பிளாட்டு தாங்க. இதுக்கு முன்னாடியே வந்து இதுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவல் கிடையாது. பட் ஆனால் தனி பட்டா இருக்குதுங்க, டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்குது. ஸோ இந்த பகுதியில் நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிளாட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள். இன்னும் சொல்ல போனால் இது எந்த லேஅவுட்டில் இந்த பிளாட் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா பிரியா கார்டன் என்ற லேஅவுட்டில் தான் இந்த பிளாட் வந்து கட்டப்பட்டது. தார் ரோட்ல இருந்து முத பிளாட்டுங்க. சன்மார் கம்பெனிக்கு பின்பகுதியில் ரொம்ப ரொம்ப பக்கத்திலேயே இந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்கிறது. தார் ரோட்ல இருந்து முதல் பிளாட்டு, அருமையான பிளாட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான ஒரு இடம். நீங்கள் இது போல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா உடனே இந்த லொக்கேஷனை வந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த பிளாட்டோட விலை என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். பிளாட்டோட சைஸ் வந்து 2400 சதுரடிகள். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி வந்து 850 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 850 ரூபாய் வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நம்ம வந்து பிளாட்டை வந்து பார்க்குறோம், அந்த பிளாட் அமைந்திருக்கக்கூடிய லொக்கேஷன் அதோட அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த விலை. அதனால் உள்ளாரெல்லாம் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து தார் ரோட்டில் இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்குது. இருந்தாலும் இந்த விலை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நேரடியாக ஓனர்கிட்ட தான் நம்ம வந்து பேச போகிறோம். நம்ம வந்து டேரெக்டாக பேசி ஃபைனல் பண்ணும்போது இன்னும் இந்த விலையை வந்து குறைச்சி ஃபைனல் பண்ணலாம். இந்த பிளாட் வந்து நீங்கள் பார்க்க விரும்புறீங்க அல்லது இந்த இடம் சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் அல்லது WhatsAppல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.